எடுக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வந்து ஒவ்வொரு மேடையிலும் சொல்லிட்டு இருக்கோமே. நான் சாதி வாரி கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்கணும், யாரால அதுக்கு லாபம், எப்படி அது உபயோகம் அது வருது, அப்புறம் 10.5% அது ஏன் ஒருத்தர் வேணும்ன்றாரு, ஒருத்தர் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அருந்ததியர் உள் ஒதுக்கீடு அது தேவையா இல்லையா, அது உங்களுக்கு வேற ஏதாச்சும் மாற்று?
இல்லை இல்லை, முதல் அடிப்படை நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுத்து உரிய பகிர்வை கொடுக்கணும் அப்படின்னா, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கிறதுக்கு இருக்கிற கடைசி கருவி அது ஒன்று தான். என்ன சொல்கிறது புரியுதா? யதார்த்தத்தில் நீண்டகால காயத்தில் இருந்த ஒரு மருந்து அதுதான். இப்படி உங்களுக்கு புரியுது? எச்சிலே இப்போ மற்ற விலங்குகளுக்கு நாய்க்கோ பூனைக்கோ காயம் வந்தால் அதுவே தன் எச்சிலை நாக்கால் நக்கி நக்கி ஆத்திரும். அது மாதிரி நமக்கு இருக்கிற கடைசி மருந்து இதுதான், இந்த புண்ணை ஆத்துறதுக்கு. எப்படின்னா, இந்த வகுப்பு வாரி இட ஒதுக்கீடுங்கிறது அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. என்னை ரொம்ப நாளாக நீ ஒதுக்கி வச்சிருந்தனால தான் நான் உரிமையை கேட்குறேன். அப்பவும் இடம் ஒதுக்கீடு, அப்பவும் ஒதுக்கி தான் விடுவியா நீ என்னைய? அதான் அந்த கேள்வி. இடப்பகிர்வு அல்லது பங்கீடு. இது ஏன் வருதுன்னா, நீண்ட காலமாக என்னை இழி சாதி தாழ்ந்தவன், நான் படிக்கக்கூடாது, நான் இந்த வேலைக்கு போகக்கூடாது என்றெல்லாம் என்னையே தாழ்த்தி வீழ்த்தி ஒதுக்கி வச்சிருந்த மறுக்கப்பட்டது. எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தில் வாய்ப்புகள், உரிமைகள் மறுக்கப்பட்டதோ பறிக்கப்பட்டதோ, அதே அந்த சாதியை அந்த குடிகளின் அடிப்படையில் இதெல்லாம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், ரிசர்வேஷன் கோட்டா. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு அதையே நம்ம ஏற்காம எதிர்க்கிறோம். எக்கனாமிக்கலி பேக்வேர்டு அப்படிங்கிறத ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னா, இந்த இடப்பகிர்வு முறை என்பது சீமான் இந்த தெருவில் போகக்கூடாது என்பது ஏழை என்பதற்காக அல்ல, இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது என்பது ஏழை என்பதற்காக அல்ல, இந்த கோயிலுக்குள் வரக்கூடாது கும்பிடக்கூடாது என்பது ஏழை என்பதற்காக அல்ல, நான் இந்த வகுப்பு படிக்கக்கூடாது, பள்ளிக்கூடமே போகக்கூடாது, இந்த வேலையை பார்க்கக்கூடாது என்பது தடுத்து வைத்திருந்தது ஏழை என்பதற்காக அல்ல, நான் தாழ்ந்த சாதி, இழி சாதி என்று இழி புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அப்போ பொருளாதார அளவுகோல் என்பது மாறிக்கொள்ளும். இன்று ஏழையாக இருக்கிற நான் நாளை பணக்காரனாக ஆகிவிட முடியும். ஆனால் இன்று பறையனாக இருக்கிற நான் எந்த உயரத்துக்கு அனில் அம்பானி அதானி ஆனாலும் பறையன்தான். உங்களுக்கு சான்று வேணா எங்கள் அப்பாவே, எங்கள் அப்பா இளையராஜாவே உலகத்தில் அவனை தாண்டிய ஒரு இசை மேதை, இசை மேதையெல்லாம் சொல்லுவாங்க, இசை கடவுள் எங்கள் அப்பா தான், இசை கடவுள். அவர் ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினராக பாரதிய ஜனதா தேர்வு செய்து அது சொல்லுது, ஒரு விளையாட்டு வீராங்கனைக்கு பிடி உஷா கொடுத்தோம், ஒருத்தருக்கு இன்னொரு ஏதோ ஒரு தகுதியை சொல்லுது. நம்ம அப்பாவுக்கு சொன்ன தகுதி ஒரு தலித்துக்கு கொடுத்தோங்குது. நான் சொல்றது உனக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த காயம் உனக்கு புரிஞ்சுன்னா என் மொழி உனக்கு புரிஞ்சிடும். எங்கள் அப்பாவுக்கு நீ தகுதி பார்த்து கொடுத்தியா, அவன் தலித்துன்னு கொடுத்தியா? தலித்து என்பதுதான் அவருக்கு தகுதினா அந்த பதவி கொச்சையா ஒரு வார்த்தை வருதாலே எதுக்கு? உலகத்தின் ஆகச்சிறந்த இசை மேதையடா, அதுக்கு மதிப்பளித்து கொடுத்துருக்கோம்டான்னு சொன்னீங்கன்னா நான் அப்போ இவ்வளவு உயரத்திற்கு போயும் என் மேல சுமத்தப்பட்ட அந்த சாதிய இழிவு துடைக்கப்படலை. நாட்டின் முதல் குடிமகன் ராம்நாத் கோவிந்த், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, கோயிலுக்குள்ள போக முடியல, மரத்து நிழல்ல கீழே பொண்டாட்டி புள்ளியோட யாக வளர்த்து சாமி மட்டும் போறார். நாட்டின் முதல் குடிமகள் Draupadi Murmu, president of India, கோயிலுக்குள்ள போக முடியல, கட்டையை கட்டி நிறுத்திருக்கான். நாட்டின் முதல் குடிமகள் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அத்வானியும் மோடியும் நாற்காலி போட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த ஓரத்துல கைகட்டி நாட்டின் முதல் குடிமகள் பெண்மகள் நிற்கிறான். இவன் தான் பாரத மாதாக்கு ஜே போடுறான். ஆனா பாரத மாதா நின்றுகிட்டு இருக்கா கைகட்டி. இந்த சமத்துவமற்ற இது இருக்கு பாரு, இதுதான் சனாதனம்ங்கிறோம், வர்க்க வேறுபாடுங்கிறோம், வர்ணாசிர தர்ம கொடுமைங்கிறோம். இதை ஒழிக்கணும்னா என்ன பண்ணுவ நீ? இவ்வளவு முரண்பாடுகளுக்கு இடையில நீ எந்த உயரத்திற்கு நான் வந்தாலும் என் மேல சுமத்தப்பட்ட முதல் குடிமகளா ஆகியுமே அந்த இழிவு போகலை. அப்ப பொருளாதார அடிப்படையில நீ இடஒதுக்கீடுங்கிறத ஏற்க முடியாது. அப்ப இங்க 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 புரியுதா? நீ சாதிய இழிவை, சாதியை இதை திறந்து சமதர்ம சமூகம் எப்படி படைப்ப? ஏற்றதாழ்வுகளை கலைந்து. அப்ப எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சா சமமாயிரும். இப்ப நாங்க கேட்கறது ஏன் எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அளந்து கொடு, அள்ளி கொடுக்காதேன்னு சொல்றோம்னா, 5 பேர் இருக்க வீட்டுக்கு நீ 50 பேர் சாப்பாடு அனுப்பாத, அது அநீதி, நீதி இல்லை. 50 பேர் இருக்க வீட்டுக்கு 5 பேருக்கு ஆகிற சாப்பாடு அனுப்பாத, அதுவும் நீதி இல்லை, அநீதி. 5 பேருக்கு வீட்டுக்கு 5 பேர் சாப்பாடை கொடு, 50 பேருக்கு வீட்டுக்கு 50 பேர் சாப்பாடை கொடு, ஒருத்தர் தான் இருக்காரா ஒருத்தருக்கு சாப்பாடை கொடு. எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா கொலை, கொள்ளை, தீண்டா, அது இது இந்த எல்லாம் ஒளிஞ்சிரும். ஏன் ஜாதி உயர்ந்தது, ஓன் ஜாதி தாழ்ந்தது, இந்த சண்டை ஒளிஞ்சிரும். உனக்கு புரியுதா? புரியுது இல்லை? இப்போ நம்ம எப்படி போவோம்? என்ன ஆகுதுனால சமூக நீதி பேசுறீல்ல, நீ பேசுறீல்ல, நான் கோனாரு, ஆடு மேய்க்கிற கோனாரு. நாங்கள் நாட்டில் எங்களுக்கு எத்தனை பதவி? 2, ரெண்டே ரெண்டு. ஒன்று எங்கள் ஐயா கண்ணப்பன், இன்னொன்று ஐயா பெரிய கருப்பன். 2 அமைச்சர் கொடுத்துருக்கா. உங்கள் வீட்டிலே 2 அமைச்சர் வச்சுக்க. நாட்டின் முதன்மை பதவி முதலமைச்சர், ரெண்டாவது பெரிய பதவி துணை முதலமைச்சர். நாட்டுக்குள்ளேயே என் சமூகத்துக்கு 2 தான், வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு 2 பதவி வச்சிருக்கிறீங்க. இது சமூக நீதியா அநீதியா? இப்ப தெரியுதா? இப்ப என்ன எண்ணிட்டினா எனக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சும்ல. அதுதான் இங்க இருக்கிற இது. எதுக்கு கேட்குறோம்னா அதுக்கு தான் கேட்குறான். அப்ப சமதர்ம சமூகம் வரணும், சாதியை ஏற்றதாலும் ஒழியணும்னா ஜாதி வாரி எண்ணி கொடுத்துரும்.
இப்போ உனக்கு உண்டானது கிடைச்சிருச்சு, உனக்கு கல்வி வந்துருச்சு, வேலை வாய்ப்பு வந்துருச்சு, வேலைக்கு போயிட்ட, யார் மேலே பொறாம வருமா? போட்டி வருமா? இல்லை இல்லை. அப்போ அது இல்லாத என் வாய்ப்பை அவன் பறிக்கிறானே, அப்போ கோபம் வருது. ஒரு தகுதியும் இல்லாதவன் போயிடுறானே, அப்போ கோபம் வருது. இதுதான் இங்கே இருக்க சிக்கல். அதுக்காக தான் இதை கேட்குறோம். அப்போ சாதியை வேணாம்ங்கிறாரு, சாதி வேலி ஏதோ ஒடுக்கி கேட்குறாருன்னா அது வேணாம்னா இதை செஞ்சாதாண்டா அது வேணாமா ஒழியும். அதை பற்றி பேச நேரம் இருக்காது, அது தேவையும் இருக்காது. இப்போ புழுவுக்கு எதுக்கு கொடுக்கு முளைச்சது? பாதுகாப்புக்கு. நத்துக்கு எதுக்கு ஓடு தேவைப்படுது? நத்தைக்கு பாதுகாப்புக்கு. அப்போ எதுக்கு சாதி அமைப்புகள் பெரிய அளவுக்கு திரளுது? கூட்டமாக இருந்தால் தாண்டா அதை ஒரு 2 சீட்டு கொடுப்பான், ஏதாவது கேட்டால் கொடுப்பான் அப்படின்னு ஒரு தேவை ஏற்படுது. எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா தேவைப்படாது, அவ்வளோதானே. அதுதான் இதுக்கு தான் நம்ம கேட்குறோம். இப்போ அருந்ததி இடஒதுக்கீடு, அருந்ததி இடஒதுக்கீடை நாங்கள் 200 விழுக்காடு ஆதரிக்கிறோம், ஆனால் உள் ஒதுக்கீடை எதிர்க்கிறோம். இப்போ எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு 10 விழுக்காடு எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க? எங்கேருந்து? அது மாதிரி எங்க ஆளுக்கு 3 விழுக்காடை கொடுத்துரு. இப்போ ஐயா கருணாநிதி கொடுத்தாருல 3 விழுக்காடு, 18 ஆண்டுகளாக மேலே அமைச்சரவையில் இருந்தவர் இவர் தானே. அவன்கிட்ட கேட்டு 3 விழுக்காடு குடியா அப்படின்னு. எங்களுக்கு இருக்கிற 18 எங்களுக்கு பத்தாது. SC ST schedule tribes, schedule ட்ரைப்ஸுக்கு ஏன் ஒன்றும் கிடைக்கலன்னா அவனுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே இல்லை. உன்னால் நம்ப முடியுதா? அண்ணன் போராடி 3000 பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்தேன்னா உன்னால் நம்ப முடியுதா? இதே திருவண்ணாமலையில் இருப்பாங்க இருக்கேன், நான் போய் போராடி சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்தேன். ரேஷன்ல அரிசி போடுறாங்க, இலவசமாக போடுறாங்க. ஆனால் ரேஷன் கார்டு இருந்தால் தான் கொடுப்பாங்க. கார்டே என்கிட்ட இல்லையே, அப்புறம் இலவச அரிசியால் எனக்கு என்ன பயன்? 18 விழுக்காடு இருக்குது எஸ்சி எஸ்டிக்கு. ஆனால் எஸ்டி இந்த ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடிக்கு எந்த பலனும் வராத காரணம் எனக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே இல்லையே. குறவருக்கு இல்லை, இருளவருக்கு இல்லை. ஒரு விளங்குதா? இப்போ இங்கே இருக்கிறதுல நாங்கள் பறையர்லேயே 72 பிரிவு இருக்கோம். தேவேந்திரர்லேயே குடும்பர் அவர் இவர்னு பல பிரிவுகள் இருக்கும். இதுல எல்லாம் என்ன உள்ஒதுக்கீட்டு கொடுத்த? எதுக்கு படக்குன்னு அருந்ததிக்கு மட்டும் 3 விழுக்காடு எடுத்து கொடுத்த? சரி கொடுத்தில, அந்த 3ஓட போக சொல்லு. இஸ்லாமியர்களுக்கு 3.5 கொடுத்தில, அவர் அதோட போயிட்டார்ல. ஆனால் இந்த 3 விழுக்காடை கொடுத்ததோடு இல்லாமல் இந்த மீதி இருக்கிற 15லையும் இவர் காம்படிட் பண்ணலாம், போட்டி போடலாம். புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த சாப்பாடு உனக்கு தாண்டா, இங்கே ஒரு பெரிய அண்டால இருக்கு, இதுலேயும் நீ சாப்பிட்டுக்கிறலாம்டா. அதோட கூட விடலை, அவன் சாப்பிட்டது போக மீதின்னு ஒரு சட்டம் வருது. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு, முன்னுரிமை அவனுக்கு கொடுத்தது போக இந்த 15ல அந்த 3 போக இந்த 15ல அவனுக்கு கொடுத்தது போக மிச்சம் இருந்தால் இவர்களுக்கு அப்படின்னா சாப்பாடு இந்த 15 விழுக்காடு இந்த சாப்பாடு என்னது, அவன் சாப்பிட்டு மிச்சம் இருந்தால், மிச்ச சோறு இருந்தால், எச்சி சோறு இருந்தால் உனக்குன்னா உனக்கு கோபம் வருமா வராது?
இப்போ நீ இந்த 3ஓட போன்னு சொல்லியிருந்தா கூட போட்டும்டா போட்டும்டா விட்றா, நம்ம மக்கள் தான்டா இருந்துட்டு போட்டும்னு இருக்கும். ஆனால் இதுலையும் நீ உனக்கு முன்னுரிமை கொடுன்னவொடனே அவனுக்கு போக இப்போ 5 இடம்னா 4 இடம் அருந்ததிற்கு போயிட்டு ஒரே ஒரு இடம் பறையர் எனக்கு கிடைக்குது. அப்போ நான் பாதிக்கப்படுறேன்னா இல்லையா? அப்போ கோபம் வருமா வராதா? இந்த கோபம் தான் நம்ம இதை எதிர்க்கிறது காரணம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கு, முன்னுரிமை இருக்கா தூக்கிடு, அந்த 3 விழுக்காடு அவர் கொடுத்துரு, எனக்கு பத்தலை, இந்த 3 விழுக்காடு போயிடுச்சுல, 3 விழுக்காடை கொண்டாந்து இங்கே வச்சிரு. இது பொருளாதார அடிப்படையில் எப்படி 10 விழுக்காடை கொடுத்தியோ அப்படி பொது இதுலேருந்து எடுத்து இந்த 3 விழுக்காடை பொதுவிலிருந்து கொடுத்தீங்கன்னா நான் அதை கேட்க போகிறேன்னா, அவர் நானே நெளிஞ்ச தட்டில் 4 சோத்தை போட்டு தின்னு பருக்கை போட்டு தின்னுக்கிட்டு இருக்கேன், நீ அதில் 2 எடுத்து நீ வச்சுக்கன்னா நான் என்ன செய்யறது? அப்போ அதுதான் இங்கே இருக்க சிக்கல். அது எதிர்க்கிறதுன்னு இல்லை, அது அநீதி இழைக்கப்பட்டுருச்சு, சரி செய்யுங்கன்னு சொல்கிறோம்.
எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் ஆழமா சிந்திக்க வைக்கும் வகையில ரொம்பவே எளிமையான அரசியலை மக்கள்கிட்ட மாணவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த பெருமை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை மட்டும்தான் சாரும். குறிப்பா சிறுபான்மை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயத்தை பார்த்தோம்னா மத அடிப்படையில சிறுபான்மை அப்படின்னு பார்க்கக்கூடாது, மொழி அடிப்படையில தான் சிறுபான்மை அப்படின்றத பார்க்கணும் அப்படின்ற ஒரு அரசியலை வந்து முன் வச்சாரு. இந்தியா முழுவதும் மத அடிப்படையில தான் சிறுபான்மை அப்படின்னு பிரிக்கப்படக்கூடிய சூழல்ல எப்படி மதத்தை அடிப்படையா வச்சு சிறுபான்மை அப்படின்னு பிரிப்பது தவறு அப்படின்றத புரிய வச்சாரு. இப்படி இருக்கும் சூழல்ல ஒரு மாணவர்களோட கலந்துரையாடல் நிகழ்ச்சியில பேசின சீமானவர்கள் கிட்ட ஒரு இளைஞர் ஒருவர் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்ன கேட்டாரு. அதாவது சாதி அடிப்படையில இடஒதுக்கீடு அப்படின்னு கொடுக்கப்படுவது எதற்கு, சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்கணும் அப்படின்னு கேள்வியானது கேட்க, இதற்கு பதில் சொன்ன சீமானவர்கள் சாதியை ஒழிக்கணும் அப்படின்றதான் நம்மளோட நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடா இருக்கு. இருந்தாலும் சாதிவாரி கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வரலாறை எடுத்து பார்த்தோம்னா ஒரு சில குறிப்பிட்ட சாதியினரை நீ எந்த தொழில் தான் பார்க்கணும், நீ வேற தொழில் பார்க்க கூடாது அப்படின்னு அவங்கள பொருளாதார அடிப்படையில ரொம்ப காலமா தாழ்த்தி வீழ்த்திட்டாங்க. இப்படி இருக்கும் சூழல்ல அந்த குறிப்பிட்ட சாதியினர்ல பெரும்பாலானோர் இன்னமும் கூட ஏழ்மை நிலையிலேயே இருக்கக்கூடிய நிலை ஏற்படுது. இதனாலதான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஒவ்வொரு குறிப்பிட்ட சாதியினருக்கும் எவ்வளவு இருக்காங்க அப்படின்றத எண்ணி அவங்களுக்கு ஏத்த இடப்பகிர்வை அளிக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கொள்கையா இருக்கு. இப்படி இடப்பகிர்வை அளிப்பதன் மூலமா தான் தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட சமூகம் பொருளாதார அடிப்படையில மேலெழுந்து வந்து இந்த சமூகமானது எல்லோருமே வசதி வேலை வாய்ப்பு அப்படின்னு வாழக்கூடிய சமூகமா மாறும். இப்படி எல்லாருக்குமே சமமா இடப்பகிர்வை பகிர்ந்து கொடுத்து அவங்கள பொருளாதார ரீதியில மேலெழும்ப வச்சு இங்க யாருமே வசதியில குறைவா இல்லை அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்தா தான் இந்த சாதி வேற்றுமையானதை நம்ம ஒழித்து கட்ட முடியும். எனவே இதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆகணும். இப்படி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமா இடப்பகிர்வை கொடுத்து வறுமை நிலையை ஒழிச்சா மட்டும்தான் இங்க யாருமே யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்ற ஒரு சூழலானது உருவாகி சாதி வேற்றுமையானது களையப்படும். எனவே சாதியை ஒழிச்சு கட்டணும்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் ஆகணும். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நம்ம நடத்திட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம சாதி வேற்றுமை அப்படின்னு பேச தேவையில்லை. எனவே இந்த சாதின்ற சனியனை ஒழிச்சு கட்டணும்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் அதன் பிறகு அந்த ஒரு சனியனை பத்தி பேசக்கூடிய சூழ்நிலையானது நமக்கு வராது அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பா நாம் தமிழர் கட்சியானது இப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்ல இன்னொரு காரணமும் கூட இருக்கு. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டோம்னா தமிழ்நாட்டில் தமிழர்கள் எவ்வளவு பேரு, தமிழர் அல்லாதோர் எவ்வளவு பேரு அப்படின்றது தெரிஞ்சிடும். குறிப்பா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கூட தமிழர் இல்லாம இருக்காங்க அப்படின்ற உண்மையானது தெரிய வந்துடும். திராவிடம் அப்படின்ற போர்வைக்குள்ள தமிழகத்துல நிறைய பேர் இருக்கும் சூழல்ல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா தமிழர்கள் எவ்வளவு பேரு அப்படின்றது தெரிய வந்துடும். எனவே தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து கோரிக்கைகளை முன் வச்சு வந்துட்டு இருக்காங்க.